தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை சீக்கிரமாகவே நமக்கு வந்து கொட்டி தீர்க்க போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை சற்று அதிகமாகவே இருக்கு. பகல் நேரங்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல மழை தீவிரம் குறைவாகவும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மறுபடியும் தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழையானது கொட்டி தீர்க்க போகுது. மறக்காம நீங்க தேதிகள் வந்து குறித்து கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளை நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் நிச்சயம் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். செப்டம்பர் மாதங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த கடைசி பத்து நாட்கள் மிக மிக ஒரு முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுது. அதுல குறிப்பாக செப்டம்பர் இருபத்தி மூன்று, செப்டம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இந்த கடைசி வாரம் நிறைய மாவட்டங்கள்ல கனமழையானது கொட்டி தீர்க்க போகுது. இப்போ எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கோ அதை விட இரண்டு மடங்கு மழை பொழிவும் நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாகவே நிச்சயமாக பதிவாகிறோம். வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகியிருக்கு. தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். ஆனால் எதுவுமே தமிழ்நாட்டை நோக்கி நகர போறது கிடையாது. எல்லாமே மேற்கு வங்கம், ஒரிசா, ஆந்திரா பகுதிகள், தெலுங்கானா, மத்திய பிரதேஷ் உள்ளிட்ட மாநிலங்களை நோக்கி தான் நகர்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அப்போ எந்தெந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தமிழ்நாட்டை நோக்கி நகரும், எப்பொழுது நோக்கி நகர வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இறுதியில் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் எத்தனை தாழ்வு பகுதிகள் வங்கக்கடலில் உருவானாலும் தமிழ்நாட்டை நோக்கியே நமக்கு வந்து நிச்சயமாக நகரக்கூடும். தற்போதைய வானிலை நிலவரப்படி அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று தினங்களுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தாங்க இருக்கும். வரும் நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு ஏதாவது இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் படிப்படியாக மழை தீவிரம் அதிகரித்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் விட்டு விட்டு கனமழையானது நிச்சயமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு ஓரிரு நாட்கள் மட்டும்தான் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மழை தீவிரமும் உறுதியாக இருக்கு. கனமழை அதிகமாக பதிவாகும். மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் வரும் நாட்கள்ல. அடுத்தபடியாக கேரளா, கர்நாடக மாநிலங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமல்ல மற்ற மாநிலங்களிலும் மிகச்சிறப்பான மழை பொழிவை கொடுக்க தான் போகுது. அதுல குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளிலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமான மழையும் சில நேரங்களில் கனமழை வரை ஆங்காங்கே பதிவாகும். செப்டம்பர் இறுதியில மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையானது தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடியது தென் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இது போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் செப்டம்பர் இறுதியில் அதிகரிக்கும். அதனால இரண்டு மூன்று நாட்களுக்கு மட்டும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக எதிர்பாருங்க. மற்றபடி மற்ற நாட்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். அடுத்ததாக நம்ம சொல்லியிருந்தோம் அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் நிச்சயமாக வங்கக்கடல்ல உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செப்டம்பர் மாத இறுதியிலும் மீண்டுமாக ஒரு புதிய தாழ்வு பகுதிகள் எல்லாமே உருவாக போகுது. அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுனால தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு கனமழை மிகச் சிறப்பாக இந்த மாத இறுதியில உண்டு. அதுக்கப்புறம் இந்த தாழ்வு பகுதிகள் நமக்கு நேரடியாக கரை கடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே கூட மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்கும். அக்டோபர் மாதங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை கடந்த ஆண்டுகள்ல எப்படி நமக்கு கடலோர மாவட்டங்கள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதோ அதே போலவே இந்த வருஷமும் மிக கடுமையான மழை பொழிவை கொடுத்துட்டு தான் போகும். வெயிலுடைய தாக்கம் மட்டுமே நமக்கு எல்லா நாளும் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. நிச்சயமாக மழை பொழிவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் உங்க மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்திருந்தீங்க. மழையே எங்களுக்கு வர்றது கிடையாது, ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் மழையை பார்த்து, கிட்டத்தட்ட ஒரு மாதங்களாக எங்களுக்கு மழை பொழிவே இல்லை அப்படிங்கிறது நீங்க தெரியப்படுத்திருந்தீங்க. ஆகவே எந்தெந்த தேதிகளை நம்ம முதலாவது மழை வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றுல ஆரம்பித்து செப்டம்பர் முப்பத்தி கிட்டத்தட்ட நமக்கு செப்டம்பர் முப்பது வரைக்கும், இருபத்தி ஒன்றுல இருந்து முப்பது வரைக்கும் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்புறம் அக்டோபர் முதல் வாரங்கள், அக்டோபர் முதல் வாரங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு தமிழ்நாட்டில் அதிகரிக்கும். நண்பர்களே, தொடர்ந்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விரைவில் கனமழை தீவிரமடையும்.